சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் பிசி கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஏற்கனவே நடந்த தேர்வில் கேட்கப்பட்ட பாலிட்டியிலிருந்து கொஷின்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா முந்தைய ஆண்டில் எப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் வந்து அதை அனலைஸ் பண்ணி இந்த ஆண்டு வரக்கூடிய தேர்வை நல்ல ஒரு முறையில் எழுத முடியும். ஸோ பிசி எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நூறு மார்க் டெஸ்ட், நூறு மாதிரி தேர்வு கொண்ட புத்தகம் அவைலபிளாக இருக்குது ஃபோர் ஃபிஃப்டிக்கு. அதே போல் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு ஐம்பது மாதிரி தேர்வு கொண்ட ஃபிஃப்டி மார்க் டெஸ்ட் புக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க இன்றைய வீடியோவுக்கு போயிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கேட்கப்பட்ட எஸ்ஐ ஒரிஜினல் அரசியலமைப்பு கொஷினும், அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு போலீஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட அசல் வினாக்களையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், மதராஸ் மாநிலம் எப்பொழுது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஸோ இந்த கொஷின் ரொம்ப பேசிக்கான கொஷின். இதில் நம்ம அடிஷ்னலாக என்ன அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மதராஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு மாற்றினாங்கல்ல, யார் மாற்றினா, யார் சிஎம்மாக இருக்கக்குள்ளே இது கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Option C nineteen sixty nine அப்படிங்கிறது சரியான answer. So question number two பாருங்கள். போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு யாருக்கு பாதுகாப்பு அளிக்கிறது? ஸோ இந்த கொஷின் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். அதாவது பதினெட்டு வயது நிரம்பாத பெண் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான சட்டம். ஸோ இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அனலைஸ் பண்ணுறதுக்குள்ள எப்படி அனலைஸ் பண்ணால், இந்த கேஸில் ஒருத்தருக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை, எவ்வளோ ஃபைனு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் த்ரீ, குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலாம் தேதி கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன? குழந்தைகள் தினம் அப்படின்னா தனியாக ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா நம்பர் ஃபோர்டீன் அடிச்சிடலாம். ஸோ யாருடைய நினைவாக இது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். கொஷின் நம்பர் ஃபோர், தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ வந்து வாக்காளர் பட்டியல் ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசியலமைப்பு பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது? உறுப்புனா விதி. எந்த ஆர்டிகல்? ஐ சுப்ரீம் கோர்ட், நல்லா புரிஞ்சும். சுப்ரீம் கோர்ட்டு தனியான ஒரு பரிகாரத்தை கொடுக்கும், ஹைகோர்ட்டு ஒரு தனியான பரிகாரத்தை கொடுக்கும். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கேன், சரியான ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் விதி உறுப்பு முப்பத்தி இரண்டு அப்படின்னா விதி முப்பத்தி ரெண்டுன்னு அர்த்தம். இதே போல் உயர்நீதிமன்றத்துக்கான அர அரசியலமைப்பு பரிகாரம் பெறக்கூடிய விதி என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. So okay, question number six பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடு. மாநிலங்களவை முந்நூறு உறுப்பினர்கள், தமிழக சட்டமன்றம் நூற்றி இருபது உறுப்பினர்கள், மக்களவை ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி சட்டமன்றம் நூறு உறுப்பினர்கள். இதில் சரியான விடை அப்படின்னா சரியாக ஒன்று தான் இருக்குது, அப்போ மூணு தப்பு. அப்படி பார்க்கல ஆப்ஷன் சி என்பது சரி. இப்போ இந்த கொஷினை அனலைஸ் பண்ணக்குள்ள மற்ற கேள்விகளுக்கான பதில் என்னங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? ஓகே, கொஷின் நம்பர் செவன், கிராம பஞ்சாயத்துகளின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்? கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் பதவி காலம் அப்படின்னா ஆப்ஷன் பி ஐந்து ஆண்டுகள். Question number eight, Amnesty International என்னும் அமைப்பு எதற்காக பிரச்சாரம் செய்வது? சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு எதற்காக அப்படின்னா ஆப்ஷன் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், மனித உரிமைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ மனித உரிமை பாதுகாப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அனலைஸ் பண்ணுறதுல ஃபுல்லாகவே நீங்கள் அதை படிச்சுக்கணும். கொஷின் நம்பர் நைன், பாதுகாப்பு படையின் தலைமை அதிகாரி யார்? அதாவது பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? ஸோ நல்லாவே தெரிஞ்ச ஒரு எளிமையான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் இந்திய குடியரசுத் தலைவர், முப்படைகளின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் நம்பர் டென், வாக்கியம் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. சுமார் பத்து ஆயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் பேரூராட்சி எனப்படும். அதாவது பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அது பேரூராட்சி எனப்படும். இது நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாக்கியம் இரண்டில் பாருங்க, மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்கள் நகராட்சி எனப்படும். இதில் எந்த வாக்கியம் சரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ரெண்டுமே சரின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? ஸோ நாலு கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு எந்த வழிமுறை கிடையாது, மற்றது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். பிறப்பின் மூலம் குடியுரிமை பெற முடியும், வம்சாவளி மூலம் பெற முடியும், சொத்துரிமை பெறுவதன் மூலமாக பெற முடியாது. அப்போ அதுதான் இங்கே சரியாக மேட்ச் இல்லை. இயல்பு குடியுரிமை அப்படின்னா நம்ம சாதாரணமாக இந்தியாவில் இருக்கிறதுனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா polity sub inspector police examination ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? பர்மா, மியான்மர் நம்ம சொல்கிறோம்ல, அந்த பகுதி தான். சரியான ஆன்சர் என்னென்னா இந்திய அரசு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இந்த இந்த இயரில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். அதே போல் மற்ற சட்டங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் டூ, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் யார்? குடியரசுத் தலைவரை எத்தனை பேர்த்த யா எங்கே நியமிப்பார் அப்படிங்கிறதான். ராஜ்யசபைக்கு பன்னிரெண்டு உறுப்பினர்களை நியமனம் செய்வார். நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? ஆப்ஷன் பி மாநிலங்களவை தான் சொல்லுவாங்க. ஓகே, கொஷின் நம்பர் ஃபோர், தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? அதாவது ஒருவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அதை பெறக்கூடிய அந்த அதிகாரி குறைஞ்சபட்சம் அதற்கான ரிப்ளை முப்பது நாட்களுக்குள் எடுக்க வேண்டும். அப்போ ஆன்சர் தேர்ட்டி டேஸ். இந்திய தேர்தல் முறை டேஸின் பின்பற்றப்படும் தேர்தல் முறைகளை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஸோ நம்மளோட எலெக்ஷன் எந்த நாட்டோடைய எலெக்ஷன்லேருந்து மெத்தட்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா option A England. Question number six, பொறுத்துக. குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இது தனியாகவே கொஷினில் கேட்கலாம். முகவுரை கொண்டு வரப்பட்டது முன்மொழிந்தவர் ஜவஹர்லால் நேரு. செம்மொழி, தமிழ் எப்பொழுது செம்மொழியாக ஆக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி நாலு. குறு அரசியலமைப்பு அல்லது குட்டி அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. அது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை சொல்லுவாங்க. அப்போ ஆன்சர் வந்து நமக்கு சி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் செவன் பாருங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று என்னன்னா குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆவார் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சரியான்னு பார்த்தா சரிதான். காரணம் பாருங்க, குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையிலும் வகிக்கிறார். கரெக்டா அப்படின்னு பார்த்தா சரிதான். ஓகே, ஆப்ஷன் ஏ என்பதை நம்ம சரியாக சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்க, உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இப்போ உள்ளாட்சி அரசியலமைப்பு அரசியல அரசமைப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் யார் கொண்டு வந்தாங்க உள்ளாட்சி அமைப்பு? ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது? ஸோ மத்திய மாநில இடையில ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு எது? ஆப்ஷன் டி உச்ச நீதிமன்றம். கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவாக உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? அப்போது பொதுவான உயர் நீதிமன்றம் அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ பெஞ்ச், இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்தமான் நிக்கோபார் அங்கே பெஞ்ச் இருக்குது அப்படின்னா அவங்களோட உயர் நீதிமன்றம் கல்கத்தாவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அப்போது பொதுவான உயர்நீதிமன்றம், ஏன்னா ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு மாநிலத்துக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கோ சேர்த்தும் இருக்கலாம். நமக்கு அரசியலமைப்பில் அது இடம் இருக்குது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? சரியான ஆன்சர் இரட்டைமலை சீனிவாசன். இவரை பற்றி சுத்தமாக தெரிஞ்சுக்கணும் நம்ம, அப்போ தான் எக்ஸாமை ஈஸியாக பண்ண முடியும். அடுத்தது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேட்கப்பட்ட முக்கிய கொஷின்ஸ். மாநகராட்சி மேயரின் பதவிக்காலம், மேயர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஆப்ஷன் சி ஐந்து. குடும்ப நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? சரியான answer option B nineteen eighty four. மனித உரிமைகள் தினம், மனித உரிமைகள் தினம் தேதி என்ன அப்படின்னா December ten. Very important question, வரக்கூடிய தேர்வு தேர்வில் ரிப்பீட் ஆகலாம். ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த முக்கியமான அரசியலமைப்பு வினாக்கள். டேஸ் என்பவர் மற்றவர்களை வழிநடத்தி செல்வதுடன் இயக்கவும் செய்வான் அப்படின்னு ஒரு கொஷின். யார் அதை செய்வா? தலைவர், லீடர் தான் அதை செய்வாங்க. ஒரு டேஸ் என்பது சட்டபூர்வமாக அமலா அமலாக்க அமல்படுத்தக்கூடிய வாக்குறுதிகள் அல்லது வாக்குறுதிகள் மீறப்பட்டால் காயமடைந்த கட்சி சட்ட ரீதியிலாக அனுகூலங்களை அணுக அனுமதிக்கும். ஆப்ஷன் சி ஆவணம். கொஷின் நம்பர் செவன்டீன், உயர் நீதிமன்ற நீதிபதி டேஸ் வயது வரை பதவி வகிப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு பேசிக் கொஷின்ஸ், எக்ஸாமில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் ரிப்பீட்டடாக சான்சஸ் இருக்குது. சரியான ஆன்சர் சிக்ஸ்டி டூ. பொதுவாக வந்து இதுக்கு முன்னாடி சிக்ஸ்டி இருந்தது. அதன் பிறகு நூற்றி பதினாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் இந்த அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கொண்டு வந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியோட ஓய்வு காலம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அது என்ன வயசு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கொஷின் நம்பர் எயிட்டீன் பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டு நாளன்று டேஸ் துவங்கி வைக்கப்பட்டது. யாரால் துவங்கி வைக்கப்பட்டது? சரியான answer option B Jawaharlal Nehru. மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யார்? அரசியல், option D mayor. Question number twenty, இந்தியாவின் முதல் நகராட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது?
சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மதராஸ். இந்தியாவின் முதல் மாநகராட்சி அப்படின்னாலும் அதுதான். ஓகே, இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகள் எத்தனை? இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி இரண்டு. கீழ்வரும் நாடுகளில் எது தலைவர் முறை அரசாங்கம் பின்பற்றப்படுகிறது? Option A America. ரெண்டாயிரத்தி பத்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் கேட்கப்பட்ட அரசியலமைப்பு வினாக்கள். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது எத்தனை ஆண்டுகள்? மக்களவை லோக்சபா இந்திய நாட்டுடைய பிரதமர் இருபத்தி ஐந்து வயதிலேயே ஆக முடியும். இருபத்தி ஐந்து. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகள் இருபத்தி ரெண்டு. Repeat question. நிதி மசோதாக்களின் மாநில அவையில் எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? நிதி மசோதாவை மாநிலங்களவையில் எத்தனை நாட்கள் நாம் ஹோல்டு பண்ண முடியும்? ஆப்ஷன் இரண்டு வாரம் அல்லது பதினாலு நாட்கள். ஒரு மாநிலத்தின் ஆளுநரை நியமிப்பது யார்? ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஓப்பன் கேண்டிடேட்ஸில் கேட்கப்பட்ட முக்கியமான அரசியலமைப்பு வினாக்கள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன? Nineteen fifty. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை? ஆப்ஷன் சி இருநூற்றி ஐம்பது. மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதி விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது? வெரி இம்பார்ட்டண்ட். சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. முதலமைச்சரை நியமிப்பவர் யார்? ஆப்ஷன் பி ஆளுநர். மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு சொன்னது யார்? Option B Aristotle. இந்திய குடிமகனுக்கு வாக்களிக்க தேவையான குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயசு ஆயிருந்தால் வாக்களிக்கலாம். புனித வரி விதிப்பு விதியை உருவாக்கியவர் ஆடம் ஸ்மித். திட்ட கமிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? Option B nineteen fifty March. அடுத்தது பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி பத்தில் கேட்கப்பட்ட வினா. ஒரு நற்குடி மகன் ஒரு நற்குடி மகள் பெற்றிருக்க வேண்டியது எது?
தேசபக்தி இருக்கணுமா? நற்கல்வி பெற்றிருக்கணுமா? சகிப்புத்தன்மை இருக்கணுமா? இவை அனைத்தும் இருக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. எத்தனை டைம் ரிப்பீட் ஆகியிருக்கு பாருங்கள். அப்போது இந்த மொழிகளை பற்றி எந்த அட்டவணையில் இருக்குது? ஸோ மொழிகளில் கடைசியாக இணைக்கப்பட்ட மொழி எது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சத்தியமே ஜெயதே அப்படிங்கிறது முதலில் எழுதப்பட்ட மொழி என்ன? தேவநாகரிக எழுத்து மொழி, முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மொழி. அதே போல் நம்ம ரூபாயில் பயன்படுத்தக்கூடிய இந்த வடிவம் இதுவும் ஒரு தேவநாகரிக எழுத்து முறையிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள் தரக்கூடிய ரா அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தை. பெரிய நகரங்களில் செயல்படும் அமைப்பு என்ன? மாநகராட்சி. இந்தியாவின் உயிர்நாடி கிராமங்கள் என்று கூறியவர் யார்? காந்தி தான் சொன்னார். ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு police constable examination original question. சமுதாயத்தின் அடிப்படை அங்கம் என்ன? கிராமம். உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் எது? புதுடெல்லி. நமது இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். வாக்காளர் அடையாள அட்டையை வழங்குவது இந்திய தேர்தல் ஆணையம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஏழாவது கொஷினுக்கு ஆக்சுவலாக ஆன்சர் வந்து குடும்பம். நான் மாற்றி சொல்லிவிட்டேன் வேகமாக சொல்கிறதுனால தவறாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்டேக் நான் க தெரியாமல் செஞ்சுருந்தால் நீங்கள் இமீடியட்டாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, சரிங்களா? Thank you. அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு என்ன? Nineteen sixty three. இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? Eighteen eighty five. தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது? Option eighteen. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் டென். உலக பெண்கள் ஆண்டாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த ஆண்டு நைன்டீன் எயிட்டி செவன். டேஸ் முதல் வாரம் சாலை பாதுகாப்பு வாரமாக கொண்டா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜனவரி. டேஸ் மனித உரிமைகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. Repeat question, answer December ten. ஒரு கட்சி முறை ஆட்சியில் உள்ள நாடு ஒரே ஒரு கட்சி. Option A. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவல்களை பெறுவதற்கான கால வரம்பு முப்பது நாட்கள். Repeat question. சட்ட மேலவை ஒரு நிரந்தர சபை என்பது சரியா? தமிழ்நாட்டில் சட்ட மேலவை உள்ளது என்பது சரியா? ஃபஸ்ட் பாயிண்ட் மட்டும் தான் சரி, ரெண்டு தப்பு. ஆப்ஷன் ஏ என்பது சரி. இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் ஆளுநரை நியமிப்பவர் யார்? Repeat question.
குடியரசுத் தலைவர் அல்லது ஜனாதிபதி. தமிழ்நாட்டில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளது? பாராளுமன்ற தொகுதி பார்லிமெண்ட் சீட்ஸ் தேர்ட்டி நைன். மாநிலங்களை அவற்றின் தலைநகர்களுடன் பொருத்தவும். இந்த கொஷினுக்கான ஆன்சர் நீங்கள் பதிவு செய்யுங்க. ஸோ கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கணும். ஸோ நான் ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வேகமாக சொல்லக்குள்ளே சொல்லியிருந்தேன்னா அதை தவறாக எடுத்துக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இருபத்தி மூணாவது வினாக்கு சரியான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Dear students, P C examination hundred percent clear பண்ணோம். ஸோ தாராளமாக இந்த புக்கை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கை வாங்கி பயிற்சி எடுங்க. சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு ஐம்பது மார்க் டெஸ்ட், ஐம்பதுமே மார்க் டெஸ்ட். ஸோ தமிழ்நாட்டில் இது வரைக்கும் என் நாலேஜுக்கு கிடைச்ச ஐம்பது மார்க் டெஸ்ட் யாருமே கொடுக்குறதில்ல. ஏன்னா number of question original question போலவே நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். பயிற்சி எடுப்பதன் மூலமாக கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த ஐயாயிரம் சாரி ஐம்பது மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நிறையா படிக்கிறதை விட நிறையா பயிற்சி எடுப்பது தான் ரொம்ப முக்கியம் எக்ஸாமுக்கு. ஸ்கூல் புக்கு நிறையா படிச்சிருப்பீங்க. லாஸ்ட்டு டைம் அரை மார்க், ஒரு மார்க்கு, பத்து மார்க், இருபது மார்க் அந்த மாதிரி ஒவ்வொரு வேரியேஷனில் மாணவர்கள் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பூஸ்டப் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம். ஜஸ்ட்டு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். ஏன்னா நீங்களாம் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிக குறைந்த விலையில் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணித்தரேன். சரிங்களா? All the best, good luck.